வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, Clapshot TV நான் உங்களுக்கு கிருத்திகா. நாம இப்ப மதுரையில அனுஷ்கா ட்ரேடிங்ல இருக்கோங்க. ஸோ அனுஷ்கா ட்ரேடிங்ல பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கான கிட்ஸ் வியர் ஐட்டம் எல்லாமே ஹோல்சேல் விலையில விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு அப்படின்றனால ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வியூவர்ஸ், இப்ப பார்க்க போற கிட்ஸ் வியர் ஐட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் டூ இயர்க்கு இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ், கேர்ள் பேபிஸ்க்குரியது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சைசஸ்ல வரும். அதாவது சிக்ஸ்டீன், எயிட்டீன், டுவெண்ட்டி இந்த மூணு சைசஸ்ல வரும். பாருங்க மாடல் எப்படி இருக்குன்னு. இதுல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஜம்கி ஒர்க் இருக்கிற மாதிரியான ஒரு மாடல் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து ஒன்று பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்கு, நல்லாவே கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கு சொல்ல போனா. அடுத்து ஒன்று பாருங்க, கலரே பாருங்க, சூப்பரா இருக்கு இல்லையா? ஒரு பசுமையா இருக்கு, நல்லா கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஃப்ளோரல் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. அண்ட் அடுத்து ஒன்று பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு ஒரு பட்டு பாவாடை பார்க்கக்கூடிய ஒரு ஃபீல் தான் வரும். ஒரு டூ இயர்ஸ் பேபிக்கு போடக்கூடிய ஒரு ட்ரெஸ். பின்னாடி வந்து உங்களுக்கு ரோப்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க. ஆஹா, கலர் நல்லா இருக்குங்க. ஆக்சுவலா இது வந்து உங்களுக்கு ஒட்டியானம் இருக்கிற மாதிரி எல்லாம் கூட இருக்கு பாருங்க இந்த இடத்துல. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மாடல் நல்லா இருக்கு. ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பிரிண்ட் தான். அண்ட் அடுத்து ஒன்று பாக்குறீங்க, இது வந்து உங்களுக்கு ஹேண்ட் பஃப் ஹேண்ட் வர மாதிரி. ஸோ எல்லாமே கிட்ஸ் வந்து இந்த மாதிரி அதிகமா விரும்புவாங்கன்றனால இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தீபாவளி அரைவல்ஸ் தாங்க. நான் சொன்ன மாதிரி இப்ப பாத்துருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சிக்ஸ்டீன், எயிட்டீன், டுவெண்ட்டி இப்படி மூணு சைசஸ்ல வந்து ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பீசஸ் இருக்குங்க. அதாவது நைன் பீசஸ் இருக்கும். நீங்க மினிமமா எவ்வளவு எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் த்ரீ பீசஸ்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. த்ரீ, சிக்ஸ், நைன் அந்த மாதிரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணு சைசஸ், மூணு கலர், மூணு பீசஸ் அப்படிதான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். சிக்ஸ்டீன், எயிட்டீன், டுவெண்ட்டி அந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பேபி பிங்க் கலர்ல ரொம்ப அட்ராக்டிவா ஒரு ஃப்ராக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு இருக்கக்கூடிய எல்லா ஃப்ராக் கலெக்ஷன்ஸுமே. இது எல்லாமே தீபாவளி கலெக்ஷன் தான். ஸோ இப்போ தீபாவளி நெருங்கிட்டே இருக்கு, ஆல்மோஸ்ட் ஒரு மந்த்குள்ளதான் இருக்குதுன்ற போது கண்டிப்பா நீங்க இவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி இதை நீங்க வந்து ரீட்டைல் சேல் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி அனுஷ்கா ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஹோல்சேல் வியாபாரம் தான் பண்றாங்க. அதாவது மொத்த விலை வியாபாரம் தான். நீங்க இப்ப இந்த சிங்கிள் பீஸ் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இங்க கிடைக்காது. நீங்க என்ன பண்ணலாம்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பண்டிலா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் இப்ப நேர்ல வரீங்கன்னா ஒரு பண்டில், அந்த பண்டில் வந்து ஒன்பது பீஸோ இல்ல வந்து ஆறு பீஸோ மூணு பீஸோ அந்த மாதிரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரா இருக்கு பாருங்களேன். வெல்வெட் கிளாத் கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லா பாருங்களேன், அவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பீட்ஸ் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ராக் சூப்பரா இருக்கா. இங்க வந்து ஒரு பட்டர்ஃப்ளை மாடல் மாதிரி. ஆக்சுவலா இதெல்லாம் வந்துச்சுன்னா ஃபுல்லா கவர் ஆச்சுன்னா அது பட்டர்ஃப்ளை மாடல் தான். உங்களுக்கு ஹேண்ட்ல மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகா இருக்கு. ஸோ இதெல்லாமே வாங்கி நீங்க மினிமமா ஒரு மார்ஜின் வச்சு கண்டிப்பான முறையில சேல் பண்ணலாம். ஆ, இதோட விலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பாத்துருக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் மினிமம் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருங்க. வெறும் இருநூறு ரூபாயில இருந்து உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய், அதாவது டூ ஹண்ட்ரட்ல இருந்து த்ரீ பிப்டி ருபீஸ்க்குள்ள இப்ப பாத்துருக்கக்கூடிய இந்த ஃப்ராக் கலெக்ஷன் எல்லாமே அடங்கிரும்.
மதுரை விளக்குத்தூணில் ஹரீஷ் பேக்கரி இருக்கும். அந்த ஹரீஷ் பேக்கரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஈஸ்ட் மாசி வீதிங்க இந்த தெரு. இங்கே தான் அனுஷ்கா ட்ரேடிங் இருக்குது. போர்டு கூட வச்சிருக்காங்க பாருங்க, அனுஷ்கா ட்ரேடிங்னு. அந்த சந்துக்குள்ளே நீங்கள் நேராக போயிட்டே இருக்கணும். அப்படி ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் கடை இருக்கும். இந்த கடை தான் அனுஷ்கா ட்ரேடிங்.
வியூவர்ஸ், இப்போ பார்த்து இருக்கக்கூடிய ஃப்ராக் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு, அதாவது twenty two, twenty four, twenty six இப்படி இந்த மூணு சைசஸ்ல இருக்கக்கூடிய ஏஜ் உங்களுக்கு சொல்லணும்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல இருக்கக்கூடிய கிட்ஸ்க்கான ஃப்ராக்ஸ் தான் பாக்குறீங்க. சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம்னா முன்னாடி நம்மளுக்கு வந்து நெக்க கிட்டக்க செயினே போட தேவை கிடையாது போல. அந்த மாதிரி பீட்ஸ் ஒர்க்கே வச்சு கவர் பண்ணிட்டாங்க. அவ்வளோ அழகா இருக்குது, நல்லா இருக்கு. கலர்லாம் அவ்வளோ ஷைனிங்கா இருக்கு. டியூவல் டோன் வருது. அங்க ஃபுல்லா ஃபுல்லா ஜரி கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா. இன்னும் நல்லா க்ளோஸ்ல உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சாங்கன்னா நல்லாவே தெரியும். ஆல்ரெடி நீங்க நேர்ல வந்து கண்டிப்பா பார்த்தே நீங்க அனுஷ்கா ட்ரேடிங்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, ஒரு பீட்ஸ் ஒர்க் சூப்பரா இருக்கு. இந்த கலருக்கு ஏத்த மாதிரியே உங்களுக்கு பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லா அந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் கொடுத்து ஒட்டியானம் டைப்ல வர மாதிரி இங்க ஃபுல்லா குட்டி குட்டியா மைன்யூட்டா பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குதுங்க. அண்ட் அடுத்து ஒண்ணு பாருங்க. சோ இதுவுமே நல்லா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நான் இப்ப காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். அது ஆல்மோஸ்ட் இங்க ஃபுல்லா பாருங்களேன், இங்க இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் வாரியா பிரிச்சு வச்சிருக்காங்க. எல்லாமே வெரைட்டிஸ் தான். கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு two hundred plus varieties Anushka ட்ரேடிங்ல இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சு ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்காக தீபாவளிக்காக மட்டுமே இறக்கி இருக்கக்கூடிய கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ்ங்க. நான் ஏன் உங்களுக்கு வேக வேகமா போறேன் அப்படின்னா நீங்க இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கணும், பத்து கலெக்ஷன்லேயே தேங்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு நான் ஃபாஸ்டா காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு மாடல் பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்கு. ஃபுல்லா ஜம்கி ஒர்க், இங்க ஃபுல்லா பிரிண்ட்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகா இருக்கு. அடுத்து ஒண்ணு பாருங்க, வா சூப்பர். ஃபுல்லாவே பிளாஸ்டிக் மிரர் ஸ்டோன்ஸ் இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கீழே உங்களுக்கு பார்டர்லையும் அந்த மாதிரி தான் வந்துரும். உங்களுக்கு ஃபுல்லா பிளாஸ்டிக் மிரர் ஸ்டோன்ஸ். அண்ட் அடுத்து இங்க ஃபுல்லா உங்களுக்கு ஒரு ஒரு வேவ் பேட்டர்ன்ல ஒரு கிரஷ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சோ இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் அடுத்து ஒரு மாடல் பார்ப்போமா? இங்க பாருங்க, இந்த கார்னர்ல மட்டும் உங்களுக்கு ஃப்ளோரல் வச்சு அதுக்குள்ள ஒரு குட்டியா ஒரு ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பிப்டி ருபீஸ்ல இருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் உள்ள அடங்கிடும். இப்போ நான் வந்து ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு தனித்தனியா வந்து ரேட் சொல்ல முடியாது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சொன்னாலே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க டைரக்டா one time Anushka trading visit பண்ணுங்க. விசிட் பண்ணீங்கன்னா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு தேவையான பண்டில்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் ஆன்லைன் ஆப்ஷன்ஸும் இருக்குதுங்க. எப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் ஆன்லைன்ல அப்படின்றதெல்லாம் அடுத்த கலெக்ஷன் காமிக்கும் போது நான் சொல்றேன். தொடர்ந்து பார்க்கலாம். வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற கிட்ஸ் வேர் ஐட்டம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ்க்கு. ஸோ பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு ரெயின்போ எஃபெக்ட் கிடைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லாங் ஃப்ராக் இருக்குங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு டபுள் ட்ரிபிள் கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளவு கிராண்டா இருக்குது. ஸோ அடுத்து ஒண்ணு பாக்குறீங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு காலர் டைப்ல வருது. காலர் வந்து உங்களுக்கு ஹேண்ட் வந்து த்ரீ ஃபோர்த் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு கோட் மாடல்னு கூட சொல்லாங்க. ஆமா, இந்த பாருங்க கோட் மாடல் நல்லா இருக்குது. ஸோ இங்க பாருங்க, பேக் சைட் ஃபுல்லா ரோப் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் தான். பிரிண்டிங் குவாலிட்டி அவ்வளவு பக்காவா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்ல இருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய லாங் ஃப்ராக் ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு. இப்போ அடுத்த ஒரு வெரைட்டி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. கலர் ஒரு இங்கிலீஷ் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. வியர் பண்ண அவ்வளோ ஹைஃபையா இருக்கும். ஸோ உங்களுக்கு இது வந்து கோட் மாடல் கிடையாது, அட்டாச்சு கோட் மாதிரி வரும். நீங்க ரிமூவ் பண்ணிக்கிற முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு பைப்பிங் ஒர்க்லாம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாவே பிரிண்ட் தான். ஸோ வந்து உங்களுக்கு த்ரீல இருந்து டென் இயர்ஸ் சொல்லி நல்லா கரெக்டான உங்களுக்கு சைஸ் சொல்லணும்னா டுவெண்ட்டி டூல இருந்து தேர்ட்டி டூ வரைக்கும், அதாவது twenty two, twenty four, twenty six, twenty eight, thirty, thirty two. So உங்களுக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பண்டிலுக்கு வந்து எப்படின்னா சிக்ஸ் பீசஸ் வந்துரும், சிக்ஸ் சைசஸ் வந்துரும், சிக்ஸ் கலர்ஸ் வந்துரும். சரிங்களா? இப்போ அடுத்து ஒரு வெரைட்டி பாருங்க, இதுவும் சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஜம்கி ஒர்க் தான் சூப்பரா கொடுத்துருக்காங்க.
ஸோ இப்போ அடுத்த ஒரு வெரைட்டி பாருங்க. ஸோ இதுவுமே நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து ரெட் வித் ஒயிட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான். அந்த சைஸஸ் சொன்ன பாத்தீங்களா, டுவெண்ட்டி டூல இருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் ஒரு பண்டில் வருதுன்னு சொல்லியிருந்தேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் வரக்கூடிய பண்டில்ஸும் இருக்குதுங்க, த்ரீ கலர்ஸ் வரக்கூடிய பண்டில்ஸும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பண்டில் இருக்கக்கூடிய சிக்ஸ் பீசஸையும் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா சொன்ன மாதிரி அனுஷ்கா ட்ரேடிங்க்கு கால் பண்ணுங்க. வீடியோ நம்ம உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு கேட்டலாக்ஸ் அனுப்புவாங்க. இல்ல வீடியோ கால்ல பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டைமிங் ஒதுக்கி உங்களுக்கு வீடியோ காலையும் கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. அப்படி பார்த்து கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வெரைட்டி பாருங்க. ஹேண்ட்ஸ் கிட்ட சூப்பரா இருக்குங்களே. ஆக்சுவலி இப்போ இந்த மாதிரி எல்லாம் வியர் பண்றது ஒரு செம ட்ரெண்ட் ஆயிடுச்சு. கை கிட்டலாம் அங்கங்க ஒரு டேரிங்ஸ் இருக்கிற மாதிரி இது ஒரு டிசைன் ஆயிடுச்சு. சொல்ல போனா ஓப்பனா இருக்கணும்னு நல்லா இருக்கு பாருங்க. கிராஸ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் ஃப்ராக் தான். அடுத்து ஒரு த்ரீ ஃபோர்த்ல ஒன்று பாக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷிஃபான் மெட்டீரியல் சொல்லுவாங்கல்ல, அந்த ஷிஃபான்ல இருக்கக்கூடிய ஃப்ராக் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து சோபா இருக்குதுங்க. எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோ நம்ம கொடுக்கறதுக்கான நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி நெருங்கிட்டு இருக்குன்றதுக்காக இந்த வீடியோவை நம்ம கொடுக்குறோம். எல்லாமே இப்போ புதுசா பர்ச்சேஸ் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாம்பே ஐட்டம்ஸ். உங்ககிட்ட வந்து கல்கட்டா ஐட்டம் கிடையாது. எல்லாமே பாம்பே ஃப்ராக்ஸ் தான். இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே பாம்பே ஐட்டம்ஸ் தான். ஸோ அடுத்து ஒன்று பாக்குறீங்க பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்கு. ஸோ எல்லா கிட்ஸ்க்கும், அதாவது எல்லா வகையான கஸ்டமர்ஸ்க்கும் தேவைப்படுற ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. அதாவது ஒரு நார்மல் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து கடை போடுறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரீட்டைல் ஷோரூம் வச்சு நடத்துறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் தேவையான பட்ஜெட்ல வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட பிரைஸும் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ள இதனுடைய ரேஞ்ச் எல்லாமே முடிஞ்சிருங்க. அடுத்து ஒரு பேட்டர்ன் பாக்குறீங்க பாருங்க, கிரஷ் பேட்டர்ன். இதுவுமே சூப்பர்பா இருக்கு, நல்லா இருக்குது. அடுத்து ஒண்ணு பாருங்க. சோ இதுவுமே நல்லா இருக்குதுங்க. சோ இன்னொரு விஷயம், குறிப்பா அனுஷ்கா ட்ரேடிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். அதாவது எந்த கலெக்ஷன்ஸுமே சோட போகாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய குவாலிட்டி, ஸ்டிச்சிங் குவாலிட்டியா இருக்கட்டும், பிரிண்டிங் குவாலிட்டியா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய ஃபேப்ரிக் குவாலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹைஃபையா தான் கொடுத்துருப்பாங்க. நீங்க கண்டிப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு திரும்ப இன்னொரு முறை ஸ்டிச்சிங் பண்ணி தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா அதுக்கான நீடே கிடையாது. நீங்க வாங்கிட்டு போய் ரீட்டைல் சேல் பண்றீங்க, உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு நம்பி நீங்க சேல் பண்ணலாம். அவங்க வந்து டைரக்டா யூஸ் பண்ணி திரும்ப உங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் அனுஷ்கா ட்ரேடிங் பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு மாடல் பாக்குறீங்க பாருங்க, இதுவுமே ஒரு வானவில் பேட்டர்ன் தான், சூப்பரா இருக்குது. வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற கிட்ஸ் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் இயர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா thirty four, thirty six, thirty eight இது வந்து மூணு சைஸஸும் ஒரு பண்டலா வரும். அதே மாதிரி forty, forty two, forty four இது மூணு சைஸஸும் ஒரு பண்டலா வரும். இப்போ நான் உங்களுக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் காமிக்க போறேன். அதாவது தேர்ட்டீன் இயர்ஸ்ல இருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய கிட்ஸ் வியர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். இங்க சிலதெல்லாம் டெமோ வச்சிருக்கோம் பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சைட் பார்க்கலாம். இது ஃபுல்லாவே அந்த நான் சொன்ன மாதிரி தேர்ட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ள இருக்கக்கூடிய கிட்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு மாடல் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. அப்பா சூப்பரா இருக்கு. நானே இப்பதாங்க மாடலை பாக்குறேன். மாடலை பார்க்கும்போதே பேசிட்டு இருக்கேன். அவ்வளவு அழகா இருக்கு. ஸ்டோன் ஒர்க்லாம் சில்வர்ல வந்து உங்களுக்கு ஜம்கி ஒர்க் குட்டி குட்டியா மைன்யூட்டா கொடுத்துருக்காங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃபிளை எஃபெக்ட் வந்து உங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல சென்டர்ல அவ்வளவு அழகா இருக்குதுங்க. சூப்பரா இருக்குது. அடுத்து ஒரு கலெக்ஷன் பார்ப்போம். ஓ சூப்பரா இருக்கு. செம்ம செம்ம ராயலா இருக்கு. சொல்ல போனா ஒரு பார்ட்டி வியர்ஸ்க்கு நீங்க வியர் பண்ணலாம், ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் நீங்க எடுத்துட்டு போகலாம். நல்லா இருக்கு. அவ்வளவு கிராண்டா இருக்கு. எவ்வளவு வெயிட்டா இருக்கு பாருங்களேன். இது உண்மையிலேயே சீரியஸா சொல்றேங்க, செம்ம வெயிட்டா இருக்குது. சோ இது ஒரு சைஸ். நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு மிக்ஸ்ட்ல தான் இருக்குது. அடுத்த ஒரு வெரைட்டி பாக்குறீங்க, இதுவுமே நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ, அதுக்கப்புறம் கீழே ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மாதிரி விஸ்ட் இது சாண்டல் கலர் சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பர்பா இருக்குது, நல்லா இருக்கு. அடுத்து ஒரு வெரைட்டி பாருங்க. இது எல்லாமே மிக்சட் தாங்க. நான் சொன்ன தேர்ட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். பிரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள அடங்கிரும். சரிங்களா? தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் அதுக்குள்ள தான் வரும் இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் உடைய பிரைஸ் எல்லாமே. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு பண்டலுக்கு வந்து மூணு பீசஸ் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி தேர்ட்டி ஃபோர்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா thirty four, thirty six, thirty eight இந்த மூணு சைஸ் ஒரு பண்டல் இருக்கும். அதே மாதிரி forty, forty two, forty four இந்த மூணு சைஸ் ஒரு பண்டல் இருக்கும். சரிப்பா எனக்கு இப்படி இதான் நான் எடுக்க முடியுமா, சேர்த்து மொத்தமா எடுக்க முடியாது அப்படின்னு கேட்டா அஃப்கோர்ஸ் கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்டில் நைன் பீசஸ் இருக்குங்க. நைன் பீசஸ் இருக்கிற மாதிரியான பண்டலும் நீங்க எடுத்துக்கலாம். இல்லைன்னா சிக்ஸ் பீஸ் இருக்கிற மாதிரியான பண்டலும் இருக்கு, அந்த மாதிரியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க சூப்பரா இருக்கு. இப்ப கையில வச்சிருக்கிறது வந்து ஒரு பட்டு பாவாடை ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷால் வந்துரும். சோ நல்லா இருக்கு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அடுத்து ஒண்ணு, அடடா எல்லா கலெக்ஷனுமே அழகா இருக்குதுங்களே, இல்ல செம்மையா இருக்குல்ல? கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். நீங்க வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க, இல்ல வந்து பக்கத்துல வந்து ரீசேல் பண்றீங்க, நெய்பர்ஸ்க்கு எல்லாமே சேல் பண்றீங்க, அந்த மாதிரி பண்றீங்கனாலும் இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. லிமிடேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணுமா, ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணுமா அப்படின்னு அந்த மாதிரியான எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உங்ககிட்ட கிடையாது. நீங்க நேரா வந்து பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா ஒரு பண்டிலாவது நீங்க மினிமம் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்குங்க. சோ பாருங்க அடுத்து ஒரு வெரைட்டி. ஸோ இதுவுமே சூப்பரா இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நார்த் இந்தியன் ஸ்டைல்ல இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதெல்லாமே எல்லாருமே ரொம்ப ட்ரெண்ட்ல வந்து வியர் பண்றது தான். அடுத்து ஒரு சில்க் பேட்டர்ன்ல ஒண்ணு பாக்குறீங்க பாருங்க. நெக்கு கிட்ட இருக்கக்கூடிய டிசைன் பாருங்க, அப்படியே ஒரு நெக்லஸ் பார்த்த மாதிரியே இருக்குதுங்களா இந்த இடத்துல. இந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. நீங்க பாருங்க ரோப்ல கூட பாருங்க ஒரு கொஞ்சம் எஃபெக்ட் தான் வச்சிருக்காங்க, அதுவுமே அழகா இருக்குது. அடுத்து ஒண்ணு பாருங்க, வா சூப்பர் கலர். இந்த கலர்லாம் சாரீஸ்ல அதிகமா வைக்கக்கூடிய ஒரு கலர் இது. நான் நிறைய பாத்திருக்கேன் சாரீஸ்ல. இப்பதான் இந்த பட்டுப்பாவாடை ஸ்டைல்ல பாக்குறேன். இந்த சைட்ல இருக்குதுங்க. இதுக்கப்புறம் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்க வந்து அனுஷ்கா ட்ரேடிங்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சொன்ன மாதிரி வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க. இல்லைன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கேட்டலாக்ஸ் எல்லாமே அனுப்புவாங்க. அதை பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல வீடியோல ஏதாவது ஒரு பர்டிகுலர் கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்புங்க. உங்களுக்கு அந்த பண்டில்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பா எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, இல்ல வேற கண்ட்ரில இருந்தாலும் சரி, உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி உங்களோட வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் இவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிடுவாங்க. கொரியர் சார்ஜஸ் இருக்குங்க, அது மட்டும் அப்ளிகபிள் தான். வியூவர்ஸ் இப்போ நம்ம பார்க்க போறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா மிடி கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா twenty two, twenty four, twenty six, twenty eight, thirty, thirty two இந்த மாதிரி உங்களுக்கு சிக்ஸ் சைசஸ் வந்துருங்க. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க பாத்தீங்களா. ஸோ இது வந்து உங்களுக்கு நெட் நெட் டைப்ல வரும், உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அண்ட் அடுத்து ஒன்று பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பட்டு டைப்ல, அதாவது பட்டு பாவாடை டைப்ல சொல்லுவோம்ல, ஸோ அதுல வந்து உங்களுக்கு மிடி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது. ஃபுல்லாவே உங்களுக்கு மிரர் ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்ஸ்ல அங்கங்க எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வந்து உங்களுக்கு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்காங்க ஷால்ஸ்ல எல்லாமே. அண்ட் அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க பாருங்க, இதுவுமே சூப்பரா இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து சொன்ன மாதிரி ஒரு பண்டிலுக்கு வந்து சிக்ஸ் பீசஸ் வந்துரும். சிக்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் சைசஸ், அதாவது ஒரு பண்டில் வந்து ஆறு பீசஸ் இருக்கும். நீங்க ஆறுமே அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். இதோட அப்ராக்சிமேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே முடிஞ்சிருங்க. ஏகப்பட்ட மிடி கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நான் காமிச்சது எல்லாமே ஜஸ்ட் வெறும் டெமோ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வியூவர்ஸ் இப்போ நம்ம பார்க்க போற கிட்ஸ் கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர்ஸ் டூ இயர்ஸ்க்குரியது. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர்ல வரக்கூடிய பேட்டர்னுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளேயே முடிஞ்சிரும். ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. அடுத்து இப்போ ஒரு வெஸ்டர்ன் வியர் பாக்குறீங்க பாத்தீங்களா, இதுவுமே சூப்பரா இருக்குது. இது வந்து பாப்கார்ன் வெரைட்டின்னு சொல்றாங்க. பாப்கார்ன்ல நம்ம ஷர்ட்ஸ் அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம்ல. இப்போ கிட்ஸ்க்கு வந்து நம்ம வெஸ்டர்ன் வியர் பாக்குறோம். இது வந்து ரெண்டு சைசஸ்ங்க, அதாவது எயிட்டீன் ஒன்று டுவெண்ட்டி, சரிங்களா? எயிட்டீன் டுவெண்ட்டி ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எயிட்டீனுக்கு வந்து மூணு பீசஸ் இருக்கும், டுவெண்ட்டிக்கு வந்து மூணு பீசஸ் இருக்கும். மொத்தமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பீசஸ் இருக்குதுங்க. அதில் வந்து பாத்தீங்கன்னா மூணு கலர்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மூணு பீசஸும் மூணு வேற வேற கலர்ஸ்ல இருக்குங்க. எயிட்டீன் டுவெண்ட்டி மொத்தமாக ஒரு பண்டில் வந்து ஆறு பீசஸ் இருக்கும். நீங்கள் ஆறுமே அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பண்டில் வந்து உடச்சி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ ஒரு வெரைட்டி பார்க்குறீங்க, ஜீன் டைப் வந்து பாருங்களேன். ஜீன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளோர் டிசைன். ஜீன்மே நம்ம சாஃப்டாக தான் இருக்குது. ஓ ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீன் பேட்டர்னில் இருக்குது. ஆனால் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்டன் எஃபெக்ட் தான் இருக்குதுங்க. நல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு போடுறதுக்கு. அண்ட் அடுத்து ஒரு வெரைட்டி பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே வெஸ்டர்ன் வியர் தான். இது உங்களுக்கு நான் ஒரு பண்டலாவே காமிச்சிடுறேன் இந்த மாதிரி வரும்னு. உங்களுக்கு நான் சொல்கிறத விட காமிக்கிறது பெட்டராக இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா சிக்ஸ் பீசஸ் இருக்கும்னு. ஸோ இதில் கேட்டலாக் பாருங்க ஃப்ரண்ட்ல. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேட்டலாக். இப்போ அடுத்து ஒரு வெரைட்டி பார்க்குறீங்க. ஸோ இங்கே பாருங்க, அடுத்து ஒரு கேட்டலாக். ஸோ இந்த மாதிரி தான் வரும். வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற கிட்ஸ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும், twenty twenty two twenty four twenty six twenty eight thirty thirty two அந்த மாதிரி உங்களுக்கு சிக்ஸ் சைசஸ் வந்துடும். ஸோ பாருங்க, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வெஸ்டர்ன் வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதுவுமே மிக்சடாக தான் வரும். இப்போ ஒரு வெரைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே அதுதான், இந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்னில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பராக இருக்குது. Jean type cotton cotton jean தான் இதுவுமே உங்களுக்கு. ஸோ பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்து ஒரு பிரிண்டட்ல ஒன்று பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் தான். தீபாவளிக்காக ஸ்பெஷலாக இப்போ அரைவல் ஆகி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க, சூப்பரா இருக்குதுங்க. அது கிளாத்ல இருக்கக்கூடிய அந்த அந்த குவாலிட்டி வந்து நான் என்னால நான் டச் பண்ணி பாக்குறதுனால ஃபீல் பண்ண முடியுது. நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது. அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க பாருங்க. ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. உள்ளயுமே பிரிண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கோட் மாடல்ல இருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன்ல தான் வருது. இப்போ அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க. இது என்ன fabric brother? Actually popcorn என்ன பாப்கார்ன்ல ஹெவிங்களா?
Popcorn popcorn heavy popcorn.
ஓகே, ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இப்போ அடுத்தலாம் நல்லா இருக்குங்கன்னு ஒரு கொஞ்சம் மந்த்ஸ்ல யூஸ் பண்றதுக்கு. அடுத்து ஒரு வெரைட்டி பாக்குறீங்க பாருங்க. ஸோ இது வந்து மிடி பேட்டர்ன்ல வருதுங்க. டுவெண்ட்டி டூல இருந்து தேர்ட்டி டூக்குள்ள தான் வரும் சைசஸ். அடுத்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு பர்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரிலாம் கூட கொடுத்துருக்காங்க. சின்னதா அட்ராக்டிவா இருக்கு. ஒன் பிப்டில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது வந்து எப்படின்னா இதனுடைய குவாலிட்டி எடுத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபேப்ரிக் குவாலிட்டி, பிரிண்டிங் குவாலிட்டி, உள்ள இருக்கக்கூடிய டிசைன்ஸ், ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஏற்ற ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் வந்து டிஃபர் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம வந்து ரேட் சொல்லல. நீங்க ரேட் தெரிஞ்சுக்கணும்னு வீடியோல உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் நம்பருக்கு இவங்களுக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரைஸ் ஆட்டோமேட்டிக்கா டீடைல்ஸ் எல்லாமே அனுப்பிட போறாங்க. அண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா நேர்ல அனுஷ்கா ட்ரேடிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. மதுரை விளக்கத்தூண்ல தான் அனுஷ்கா ட்ரேடிங் இருக்குது. சப்போஸ் நேர்ல வர முடியாதவங்களுக்கு, வெளியூர்ல இருக்கிறீங்க இல்ல வேற ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு வெரைட்டி பாக்குறீங்க பாருங்க. ஃபுல்லாவே டிசைன்ஸ் தான். வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுடிதார்ஸ் பார்க்க போறோம். ரெடிமேட் சுடிதார்ஸ், ஃபேன்சி சுடிதார்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைசஸ்ல வரும். இப்போ ஒரு சுடிதார் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க. ஸோ இது வந்து ஒரு பூனம் வெரைட்டில வரக்கூடிய சுடிதார். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல உங்களுக்கு சுடிதார்ஸ் வேணுமா, இங்க அவைலபிளா இருக்கு. பூனம்ல உங்களுக்கு சுடிதார்ஸ் வேணுமா, அனுஷ்கா ட்ரேடிங் அவைலபிளா இருக்கு. இல்ல எனக்கு சில்க் டைப்ல சுடிதார்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அதுவுமே அனுஷ்கா ட்ரேடிங்ல கிடைக்குங்க. இங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க பாருங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சுடிதார் கலெக்ஷன் தான். அண்ட் இப்போ ஒன்று சார் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, சூப்பரா இருக்குங்களா. இது வந்து பாத்தீங்கன்னா காட்டன் டைப்ல வரக்கூடிய சுடிதார்ஸ்ங்க. நல்லா இருக்கு. நெக்கிட்டெல்லாம் டிசைன், நெக்லஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்கிட்டக்கா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு. ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பீசஸ் இருக்குங்க. நாலுமே ஒரே சைஸ்ல இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க எல் எடுக்கிறீங்க அப்படின்னா எல் சைஸ்லயே தான் உங்களுக்கு நாலு பீஸுமே உள்ள இருக்கும். டிசைன் ஒரே டிசைன் தான் இருக்குங்க, கலர் மட்டும் மாறும். ஸோ இந்த சுடிதார்ஸோட ரேட் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள முடிஞ்சிடும். நீங்க லோ ரேஞ்சில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்க லோ ரேஞ்சில் சுடிதார்ஸ் எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு பார்ட்டி வியர்ஸ் மாதிரி வேணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேட் சொன்ன பாத்தீங்களா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஏன் அது வந்து உங்களுக்கு பார்ட்டி வியர்ஸ்க்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்றேன் அப்படின்னா ஹோல்சேல்ல அந்த விலை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும். ஆனா நீங்க அதை எடுத்துட்டு போய் ரீட்டைல சேல் பண்றப்ப தாராளமா வந்து two thousand two thousand five hundred வரைக்கும் கூட வச்சு சேல் பண்ணலாம். அது வந்து ஷோரூமோட சைஸ் பொறுத்து இந்த பிராண்டை பொறுத்து மாறும். இப்போ ஒரு பண்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதுல வந்து ஒரு பீஸ் தான் இங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வந்து மிச்சம் இருக்கக்கூடிய மூணு பீசஸ், மூணுமே வேற வேற கலர்ல வரும், ஒரே டிசைன்ல வரும், ஒரே சைஸ்ன்ற எல்ன்ற சைஸ்ல வந்துருது. இந்த மாதிரி எல் வேணும், எக்ஸ்எல் வேணும், டபுள் எக்ஸ்எல் வேணும் அப்படின்னாலும் தனித்தனியாவே நீங்க அந்த பண்டில்ஸா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. பட் இதுல இருக்கு எனக்கு சிங்கிள் பீஸ் மட்டும் உடச்சு கொடுங்க அப்படிங்கிற கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. நீங்க பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா அந்த பண்டிலாவே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி டாப்ஸ் பார்க்க போறோங்க. ஃபேன்சி டாப்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு மூணு பேட்டர்ன்ஸ்ல வருது. அதாவது ஒரு பண்டில் வந்து சிக்ஸ் பீஸ் இருக்கக்கூடிய பேட்டர்ன் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு twenty six, twenty eight, thirty, thirty two, thirty four, thirty six இந்த மாதிரி சிக்ஸ் சைசஸ் இருக்கக்கூடிய பண்டில் இருக்கும். அந்த பண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பீசஸ் இருக்கும். சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் வேற வேற சைசஸ்ல இருக்குங்க. இல்ல எனக்கு வந்து இல்லைன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல எடுக்கிறேன், எக்ஸ்எல் சைஸ்ல எடுக்கிறேன், டபுள் டபுள் எக்ஸ்எல் சைசஸ்ல எடுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து வச்சிருக்கேன் பாருங்க, என் கையில வந்து தேர்ட்டி ஃபோர் சைஸ்ல இருக்கக்கூடியது. ஸோ இது ஒரு வெஸ்டர்ன் வியர் டாப் தான், நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மாடல் தான் வரும். உங்களுக்கு சாம்பிளுக்காக ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். கேட்டலாக் கூட பாருங்க, இதுவுமே சாம்பிள் கேட்டலாக் தாங்க. ஸோ இதை எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சிக்ஸ் பீஸ் பண்டில் நினைக்கிறேன் இது. ஸோ இந்த மாதிரி வெஸ்டர்ன்ல வந்து ஃபேன்சி டாப்ல வந்து நிறையவே இங்க அவைலபிளா இருக்கு. வெஸ்டர்ன் டாப்ஸ்ல நிறைய டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க கிட்ஸ்க்காக. எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நாங்க லாஸ்டா அனுஷ்கா ட்ரேடிங்க்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அண்ட் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமே தெரியுங்க. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்க தீபாவளிக்காக ஃப்ரெஷ்ஷா இப்போ போய் பர்ச்சேஸ் பண்ணி வச்சு உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்காங்க வீடியோல. இப்போ எக்ஸ்எல் எல் சைஸ் சொன்ன பாத்தீங்களா, அப்படி நீங்க எடுக்கிறீங்கன்னா ஒரு பண்டலுக்கு வந்து ஃபோர் பீசஸ் இருக்கக்கூடிய பண்டிலும் இருக்குது. இல்ல எனக்கு த்ரீ பீஸ் இருக்கக்கூடிய பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வியூவர்ஸ், மேல ஃபுல்லா ஏகப்பட்ட கிட்ஸ் வேர் ஐட்டம்ஸ் பார்த்தோம் இல்லையா, அவ்வளவுதான் அனுஷ்கா ட்ரேடிங்ல கலெக்ஷன் அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாதுங்க. கீழே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நல்லா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட லெகிங்ஸ் பேண்ட்ஸ் இங்க அவைலபிளா இருக்கு, பட்டியாலா பேண்ட்ஸ் இருக்கு, பிளாசோ பேண்ட்ஸ் இருக்குது, ஷால்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நீங்க பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட டாப்ஸ் இருக்குதுங்க. ஃபுல்லா அவங்க இருக்கிறது எல்லாமே டாப்ஸ் ஐட்டம்ஸ் தான். எல்லாமே உங்களுக்கு பண்டில் பண்டிலா வரும். ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பீசஸ் அந்த மாதிரி தான் வரும். நீங்க அப்படிதான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் இவ்வளவுதான் நினைச்சாதீங்க. இதுக்கு போக வந்து பாத்தீங்கன்னா இங்க ஸ்கர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, நைட் சூட்ஸ் அவைலபிளா இருக்குது. அது வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு பிளவுஸ் பிட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி நீங்க வந்து பண்டில் பண்டிலா பிளவுஸ் பிட்ஸும் நீங்க எடுத்துக்கலாங்க. ஸோ பிளவுஸ் பிட்ஸ்லையும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் பிளவுஸ் பிட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயில் பிளவுஸ் பிட்ஸ்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்புறம் வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் பிட்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த ஜக்கார்ட் பிளவுஸ் பிட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இங்கே அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே இதெல்லாம் வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் பிட்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிளவுஸ் பிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டிஷ்யூல கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, டிஷ்யூல வந்து எனக்கு கோல்டன்ல வேணும், சில்வர்ல வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு பிளாக் கலர்ல மட்டும் பிளவுஸ் பிட்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லைனிங் பிளவுஸ் பிட்ஸ் இருக்குதுங்க.
லைனிங் பிளவுஸ் பிட்ஸும் நீங்க இங்க வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்டில் பண்டிலா தான் ஒரு ரோலா தான் வரும். நீங்க அப்படிதான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த சைட்ல இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லெகிங்ஸ். லெகிங்ஸ்ல வந்து நிறைய குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. இதுதான் ரேட் அப்படின்னு கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ரேட்ஸ்ல லெகிங்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லெகிங்ஸை பொறுத்த வரைக்கும் லெகிங்ஸா இருக்கட்டும், பட்டியாலா பேண்ட்ஸா இருக்கட்டும், பிளாசோ பேண்ட்ஸா இருக்கட்டும், இதுல நீங்க எனக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் கொடுங்க, மூணு பீஸ் கொடுங்க அப்படின்னாலும் இங்க நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஷால்ஸ் வரைக்குமே நீங்க ஒரு மூணு நாலு பீஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். பட் இதை தாண்டி டாப்ஸ், பிளவுஸ் பிட்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நான் மேல பார்த்து பாத்தீங்கன்னா லெஹங்காஸ், கிட்ஸ் வேர் ஐட்டம்ஸ், இது எல்லாமே ஸ்ட்ரிக்ட்லி பண்டில்ஸ் பர்ச்சேஸ் மட்டும் தான். இப்போ இந்த பண்டில் அந்த பண்டில் நீங்க அப்படியே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஏன் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோல காமிக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோல நம்ம ரொம்ப நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். ஸோ வீடியோ டியூரேஷன் வந்து ரொம்ப ஹெவி ஆயிடுச்சு. இந்த கலெக்ஷன்ஸும் காமிச்சோம்னா ஆல்மோஸ்ட் வீடியோ வந்து ரெண்டு மணி நேரம் போட்டாலும் பத்தாதுங்க, அவ்வளவு பெரிய வீடியோ ஆயிடும். கண்டிப்பா எல்லாரையும் உட்காந்து அவ்வளவு நேரம் பார்க்க முடியாது அப்படின்றனால தான் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் எதுவுமே காமிக்கல. இதெல்லாம் நீங்க பார்க்கணும், ஃபர்தரா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல அனுஷ்கா ட்ரேடிங்கோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். எதர் கான்டாக்ட் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கேளுங்க, கேட்டலாக்ஸ் அனுப்புவாங்க, பிரைஸ் டீடைல்ஸ் அனுப்புவாங்க, நீங்க பார்த்து ஈஸியா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த கண்டென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் இப்ப நான் சொல்றது ஓவரால் தான், என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத மட்டும் தான் உங்ககிட்ட நான் தெரியப்படுத்திருக்கேன். வியூவர்ஸ், இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது லெஹங்காஸ் நானே வியர் பண்ணிட்டேங்க, சூப்பரா இருக்குது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா எதுக்காக நான் வியர் பண்ணிருக்கேன் அப்படின்னா என் சைஸ் வரைக்குமே இங்க அவைலபிளா இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தான் நான் வியர் பண்ணிருக்கேன். ஸோ பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நான் வந்து போட்டிருக்கிறது வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் போட்டிருக்கேங்க. உள்ள உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹேண்ட்ஸ் இருக்குது. நீங்க வேணும்னா இது வரைக்குமே நீங்க ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பாருங்க, அடுத்து சில மாடல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ பாருங்க, இது ஒரு பேட்டர்ன். அடுத்து இந்த மாதிரி உங்களுக்கு சொன்ன மாதிரி வந்து கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்டிலா வந்துருங்க. ஒரு பண்டிலுக்கு வந்து உங்களுக்கு நாலு பீசஸ் இருக்கும், நாலுமே வேற வேற கலர்ஸ்ல இருக்கும், ஒரே டிசைன்ல இருக்குங்க. அண்ட் சைசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி எட்டுல இருந்து நாற்பத்தி நாலு, அதாவது thirty eight, forty, forty two, forty four இந்த மாதிரி ஃபோர் சைசஸ் வந்துரும். ஸோ ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சைசஸும் இருக்கும். ஃபோர்மே வந்து உங்களுக்கு இல்ல இல்ல ஒரு பண்டில் ஃபோர் சைஸ் இருக்குமா?
ஆமாம்.
நாலு சைஸ். ஸோ ஒரு பண்டில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் சைசஸ்மே இருக்குமே. ஃபோர்மே வந்து பாத்தீங்கன்னா வேற வேற கலர்ஸ்ல இருக்குங்க. சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது. இப்போ அடுத்த ஒரு மாடல் பாக்குறீங்க பாருங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் thirty eight, forty, forty two, forty four இந்த மாதிரி சைசஸ் தான். இது வேற ஒரு மாடல். கேட்டலாக் பாத்தீங்கன்னா தெரியும், கேட்டலாக்ல இருக்கக்கூடிய மாடல்ல உள்ள இருக்கக்கூடிய டிசைன் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பண்டில் இருக்க நாலு பீசஸ்மே வேற வேற சைசஸ் தான். சரிங்களா? Thirty eight, forty, forty two, forty four sizes நாலுமே வேற வேற கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டிச்டு லெஹங்காஸ். இப்போ நீங்க பாத்துருக்கலாம் வந்து நீங்க அப்படியே நான் வியர் பண்ணிருக்கேன்ல அது மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிட்டு கையை மட்டும் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு இப்படி வேணாம், நான் எனக்கு எடுத்துட்டு போயிட்டு நான் தச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்க இந்த மாதிரி லெஹங்கால மெட்டீரியல்ஸாவும் நீங்க வாங்கிக்கலாம். அதாவது எப்படின்னா செமி ஸ்டிச் லெஹங்காஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க வாங்கிக்கலாங்க. அதுக்கான கேட்டலாக் இப்ப நான் உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து நாலு பீசஸ் வந்துரும் ஒரு பண்டில்ல. நீங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கேட்டலாக் காமிக்கிறாங்க பாருங்க. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு மெட்டீரியல் தான். அதாவது கீழே இருக்கக்கூடிய ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு தனி மெட்டீரியலா வந்துரும், பிளவுஸுக்கு மெட்டீரியல் வந்துரும், ஷாலு கொடுத்துருவாங்க. பிளவுஸ் நீங்க உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க போயிட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மாடல் பாருங்க, சூப்பரா எல்லாமே அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. ஸோ ரேஞ்சஸ் எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு thousand eight hundred, two thousand அதுக்குள்ளதான் வரும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க கிராண்டா சூஸ் பண்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து உங்களுக்கு ரேட் டிஃபர் ஆகும். இருக்கக்கூடிய பண்டில்ஸ் எல்லாமே உங்களுக்கு செமி ஸ்டிச் லெஹங்காஸ் தாங்க. இந்த மாதிரி வேணும்னா நீங்க இப்படியும் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அனுஷ்கா ட்ரேடிங்ல. ஸோ நம்ம இப்போ பாத்தீங்கன்னா அனுஷ்கா ட்ரேடிங்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். எல்லாமே எக்ஸ்க்ளூசிவா கிட்ஸ் வியர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்திருப்போம். கேர்ள்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பார்த்தோம் இந்த வீடியோல.
இது எல்லாமே நான் திரும்ப ஒரு முறை சொல்லி முடிக்கிறேங்க. இது எல்லாமே தீபாவளிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அடுத்து ஒரு ஒன் மந்த் இருக்குது. இந்த ஒன் மந்த்ல இங்க இருக்கக்கூடிய இந்த நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க டெஃபினட்டா பர்ச்சேஸ் பண்ணி கண்டிப்பா நீங்க ரீட்டைல் சேல் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். நல்லா தரமா குவாலிட்டி வைஸ் வந்து எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அனுஷ்கா ட்ரேடிங்ல நம்ம நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்க கஸ்டமர்ஸ், எங்களுக்கு ஆடியன்ஸ், நீங்க அனுஷ்கா ட்ரேடிங்க்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் ஒரு முக்கியமான காரணம் நம்மளோட சேனல்ல நம்ம திரும்ப திரும்ப வீடியோஸ் கொடுக்கறதுக்கு. ஸோ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தீபாவளியில வந்து கண்டிப்பா இங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க, கண்டிப்பா இதை எடுத்துட்டு போய் சேல் பண்ணுங்க, நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். நல்ல ஒரு கடையை உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து சேர்த்துக்க மகிழ்ச்சியோட நானும் இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் உங்களை மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுக்கு கிருத்திகா. டாடா.